ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பின்னாடி வந்து செடிங்களுக்கெலாம் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு, அதுக்கு முன்னாடி அதை இங்கேருந்து அங்கே வரைக்கும் நல்லா பெருக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறமா லவ் பேர்ட்ஸ்க்கு சாப்பாடு வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே போடுறதுக்கு கரெக்டாக எனக்கு 1 ஹவர் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக ஆகும் டெய்லி. ஸோ இப்போ அதை தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து அங்கே வரைக்கும் பெருக்க போகிறோம். இதுதான் என்னுடைய டெய்லி ரொட்டீன், இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி மட்டும் இல்லை, வீடியோக்காக நான் இது பண்ணலை. டெய்லி நான் என்ன பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ டெய்லியுமே நான் வந்து காலையில் எழுந்துப்பேன். எழுந்ததும் பாத்ரூம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வாட்ரு குடிப்பேன். குடிச்சிட்டு பின்னாடி வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து half an hour to 1 hour ஆகும் கண்டிப்பாக. இதை பெருக்கி ஏன் இவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா, பின்னாடி பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா செடி வந்து ஏதாவது எப்படி இருக்குது, அழுகி இருக்கா இல்லைன்னா கேட்டு, செடி வளர்க்குறதுனால நிறைய இது இருக்கும் இல்லையா, அதுக்கான ப்ராப்ளம்ஸு, பூச்சரிப்பு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு லவ் பேர்ட்ஸ்க்கு சாப்பாடு வச்சுட்டு அதோட பிளேட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறமா பின்னாடி தான் வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறதுனால துணியெல்லாம் அதில் போட்டு நல்லா துவைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வருவேன். செடிக்கெலாம் தண்ணி பாய்ச்சிட்டு கழுவி இங்கெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தேன்னா எனக்கு கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் இருக்கும் கரெக்டாக. எல்லா வேலையும் பின்னாடி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அதை வந்து இனிமேல் வீடியோலாம் கண்டினியூ பண்ணலாம். வாஷிங் மிஷினில் பெட்ஷீட் மட்டும் துவைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதை மட்டும் போட்டாச்சு. போட்டு ஆன் பண்ணி விட்டுடலாம். சில பேர் வாஷிங் மிஷினில் எல்லாத்தையும் ஒன்றா போடுவாங்க. ஸோ அப்படி போடக்கூடாது. பெட்ஷீட்னால் பெட்ஷீட் மட்டும், குழந்தைங்க ட்ரெஸ்னால் அது மட்டும், அந்த மாதிரி போடணும். எல்லாம் போடும்போது என்ன ஆகும்னா அவங்க ட்ரெஸ்ஸில் இருக்க கறை ஃபுல்லும் அதில் வந்து படிஞ்சிடும். ஸோ இது தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணுவேன்னா லிக்விட் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அகெயின் மிஷின் ஆன் பண்ணி இது பண்ணுவேன். ஏன்னா அது ஊறும், பட் எனக்கு அது பத்தாது. ஸோ அதனால் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மிஷின் ஆன் பண்ணி விடுவேன். ஏன்னா அப்போ தான் அழுக்கு நல்லா போகும். ஸோ அதுக்காக. ஆனால் வாட்ரு வந்து செடிங்களுக்கெல்லாம் பாய்ச்ச ஆரம்பிச்சிடுவேன்.
நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதாவது பிளான்ட்ஸில் வந்து பூச்சித்தன்மை இதெல்லாம் இருந்தால் நான் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும்னு. இதாக இருக்குது பாருங்கள். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தெரியுதா அந்த ஒயிட் கலரில் மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான பூச்சி. ஸோ இது இருந்ததுன்னா என்ன பண்ணணுன்னா கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டு மருந்து கொடுத்துடணும். அதுக்கு என்ன ஃபெர்டிலைசரோ அந்த ஃபெர்டிலைசரை கொடுத்துடணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை கட் பண்ணி விடுறேன். இல்லைன்னா கட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் இங்கே கீழெல்லாம் வந்துருக்கு பாருங்க, கீழெல்லாம் வந்துடும். இதை கட் பண்ணி விட்டாச்சு. நம்மளோட அடுத்த ஒர்க் என்னென்னா லவ் பேர்ட்ஸ்க்கு தண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபுட்டு வைக்கணும். ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் தண்ணி சேஞ்ச் பண்ணணும். முடியாதவங்க 1 டைமாவது டெய்லி சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நல்லா கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் ஏர் வர மாதிரி வச்சாச்சு. ஏன்னா வெயில் டைம் இல்லையா, ஸோ அதனால் இது அதிகமான வெயிலையும் தாங்காது, அதிகமான குளிரையும் தாங்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சிடணும். எல்லா வேலையும் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு இப்போதைக்கு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நம்மளோட ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ரொட்டீன் என்னென்னா, வீட்டுக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா பெருக்குவேன். நல்லா பெருக்கிட்டு தொடச்சிட்டு, பாத்திரம் இருந்தால் பாத்திரம் நைட்டே சில சம்டைம்ஸ் கழுவி வச்சிருவேன். காலையில் கழுவுற மாதிரி இருக்கும். இந்த அடுப்பு இது மட்டும்தான் க்ளீன் பண்ணிட்டேன், இது மட்டும் தான் கழுவி வைக்கணும். அப்புறம் துணி இருந்தால் துணியெல்லாம் மடிச்சுட்டு பால் காய்ச்ச ஆரம்பிப்பேன். ஒரு கரெக்டாக 8 o'clockலாம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ரெகுலர் சமைக்கிற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் என் வீடு எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து காமிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே வந்து செஞ்சிட்டு இருக்கேன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வீடை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன் இந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னா, நேற்று நைட்டு உட்காந்து எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாங்க பாப்பா. ஒரு 10:30 வரைக்கும், 10:30 11 இருக்கும். இந்த வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாங்களா. படிச்சுட்டு அப்படி அப்படியே போட்டுட்டு பேக்கெல்லாம் போட்டுட்டு அது மேலே ஏறி குதித்து விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் படுக்க போனாங்க. ஸோ அதனால தான் இந்த இடம் இப்படி இருக்குது. இல்லைன்னா இது எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னதுக்காகவே இந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகே, இப்போ இதை மட்டும் தான் நான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து நேற்று 10 மணிக்கு மேலே தான் போயிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன் அவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னா, திருவண்ணாமலை பாத யாத்திரை போயிருந்தாங்க பௌர்ணமிக்கு. ஸோ போயிட்டு வந்து ஒரே டயர்டு, அதனால தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எழுந்து போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ அந்த ரொட்டீன் தான் ஓடிட்டு இருக்குது. வெஜிடபிள்ஸ்லாம் அந்தந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து க்ளீன் பண்ணும்போதாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸ் வைக்கும் போது வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் வைப்பேன். ஏன்னா கரண்ட் பில் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஓப்பன்லேயே வச்சு நம்ம எல்லாம் வைக்கும் போது. ஸோ அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிடுவேன். இப்போ இந்த ஒர்க் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு வீடை பெருக்கிற ஒர்க்கு தான். நான் இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்தது என் பையனும் எழுந்து, நான் அவன் எந்திக்கிறதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக டிஃபன் பண்ணுறது எல்லாம் போயிடும். இப்போ அவன் எழுந்துட்டார். ஸோ அவர் ப்ரஷ் பண்ணிட்டும் வந்துட்டார். ஸோ அவருக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். உட்காந்து சாப்பிட போகிறேன். குட் மார்னிங் சொல்லுங்க. குட் மார்னிங் எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லுங்கள். சொல்ல மாட்டியா? குட் மார்னிங் சொல்ல மாட்டார். அவங்க அக்காவுக்கு மட்டும்தான் குட் மார்னிங் சொல்லுவார். வேறு யாருக்குமே சொல்ல மாட்டார். எனக்கு கூட சொல்லவே மாட்டார். இப்போது அவனுக்கு நான் டிஃபன் பண்ணிவிட்டு இப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நான் குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சி மற்றவங்களுக்குலாம் டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு நான் வேலையில் உட்காந்துருவேன். உட்காந்துட்டேன்னா எனக்கு 11 to 11:30 கொஞ்சம் பிரேக்கு. அந்த பிரேக் டைமில் என்னோடய பசங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு ரிவிஷன் கொடுத்துட்டு அகெயின் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அகெயின் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 7 o'clock ஆகும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், மறுபடியும் அடுத்த எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னுடைய டெய்லி ரொட்டீன். ஓகே, விளக்கு பொருத்திட்டு மாமா மற்ற ஒர்க்கு பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணி மூடி வச்சிட்டோன்னா அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. தண்ணி வந்து பாயில் பண்ணுறேன். எதுக்காகன்னா பாட்டில் வாஷ் பண்ணுறதுக்கு. தம்பியோட பாட்டில் வாஷ் பண்ணிவிட்டு இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பாலை வந்து இதில் காய்ச்சிடலாம்.
ஹஸ்பண்டுக்கு டிஃபன் ரெடி பண்ணி வச்சுட்டேன், எழுந்து வந்ததும் சாப்பிட்றதுக்கு. இதில் ஆனியன் டெய்லி எடுத்துப்பாங்க, ஸோ அதுக்காக இது வந்து சட்னி. இவ்வளோதான். இப்போ என்னோடய ரெகுலர் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ண உட்காந்துட்டேன்.
இதுதான் டெய்லி என்னுடைய மார்னிங் ரொட்டீங்க, இப்படி தான் போகும். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.